Welcome back to TNDTH YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜியோ செட்டாப் பாக்ஸ் பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜியோ செட்டாப் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போது நமது சேனல் வழியாக TNDTH YouTube channel வழியாக சேலுக்கு நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ வெறும் 5500 ரூபாய் கொடுத்து இந்த பாக்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து சொந்தமாக்கிக்கலாம். அதாவது வந்து ஓன் ப்ராடக்டாக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபைபர் கனெக்ஷன் வச்சிருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் இன்டர்நெட்டை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணால் மட்டும் போதும். கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வந்து 100% உங்களுக்கு வந்து ரன் ஆகும். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. வைஃபை கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இதில் வந்து என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த செட்டாப் பாக்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, இந்த செட்டாப் பாக்ஸை எப்படி நம்ம வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பக்காவான ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா HDMI cable ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் அது எப்படி வந்து ஃபைபர் கனெக்ஷனே இல்லாமல் பாக்ஸ் மட்டும் யாருங்க தனியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் கண்டிப்பாக வந்து TNDTH, அதாவது வந்து என்னுடைய சேனல் வழியாக எல்லா நண்பர்களும் எத்தனை பீஸ் வேணாலும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்கிட்டயே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறதே கிடையாது. இந்த பாக்ஸ் மட்டும் இல்லைங்க, Airtel, Tata Sky, Dish TV, Videocon, so எந்த பாக்ஸாக இருந்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நமது சேனல் வழியாக கிடையவே கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே பணம் செலுத்தியிருந்தால் மட்டும்தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் ஸ்டெப் எடுத்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்போம். பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இதே டிசைனில் வந்து கலர் மாறி கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வருங்க. ஸோ அது வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து பொறுப்பெடுத்துக்க கூடாது. ஸோ ஆனால் வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இந்த வீடியோவை நீங்கள் வந்து முழுமையாக பார்த்துட்டு போய் உங்களோட நியர்பையில் உள்ள ஜியோ ஸ்டோரில் போய் கேட்டால் கூட 100% இல்லைங்க, 200% உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் வந்து கண்டிப்பாக தரவே மாட்டாங்க. இது வந்து ஒன்லி ஒன் நீங்கள் வந்து ஜியோ ஹேர் ஃபைபர் அப்படி இல்லைன்னா ஜியோட ஃபைபர் கனெக்ஷன் நீங்கள் வாங்கி தான் மட்டும்தான் அவங்க வந்து பாக்ஸ் கொடுப்பாங்க. இப்போதைக்கு வந்து அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் நம்மளுடைய TNDTH YouTube channel வழியாக நீங்கள் வந்து 100% நீங்கள் வந்து இந்த ஜியோ செட்டாப் பாக்ஸ் வந்து நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக்கிக்கலாம். நீங்கள் இந்த பாக்ஸ் வந்து வாங்கினதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து BSNL fibre அப்படி இல்லைனா ஆக்ட் ஃபைபர், ஸோ இந்த மாதிரி ஃபைபர்னால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து இன்பில்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வைஃபையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை மூலமாக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை நீங்கள் வந்து வாங்குறதுனால உங்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நான் இப்போ சொல்கிற பாருங்க. நீங்கள் வந்து ஜியோ டிவி வந்து இந்த பாக்ஸ் வழியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் OTT சப்ஸ்கிரிப்ஷனோட நான் வந்து உங்களுக்கு வந்து தரப்போகிறேங்க.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி 200 மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா 14 ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனோட நான் வந்து இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக தருவோம். மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 200 நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் நாங்கள் வந்து 200 ருபீஸ்க்கு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே யாரும் தர முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் இந்த ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும். இந்த ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்ககிட்டயே வந்து ரெண்டெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஈத்தர் நெட்டு டேரெக்டாக வந்து உங்கள் வீட்டில் வந்து ஃபைபர் நெட் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக வந்து ஈத்தர் நெட் கேபிள் எடுத்து வந்து சொருகிக்கலாம். ரெண்டு USB board கொடுத்துருக்காங்க. அந்த USB போர்ட்டில் நீங்கள் டேரெக்டாக வந்து பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணி மூவிஸு, சாங்ஸ் எல்லாமே உங்களுடைய பென்ட்ரைவ்ல உள்ளது காப்பி பண்ணி அழகாக நீங்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கிற இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் சேனல் லிங்க்கும் நான் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி இந்த பாக்ஸோட MRP பார்த்தீங்க அப்படின்னா 6500 ரூபாய் வருதுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் பண்ணி 5500 ரூபாய்க்கு இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக்கிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கண்டிப்பாக கிடையாதுங்க. நிறைய நண்பர்கள் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் தான் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சிஓடி கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே பணம் செலுத்திட்டு உங்களுடைய பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பின்கோடு அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா 2 டேஸ்க்குள்ளே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய TN DTH YouTube channel பக்கத்தை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அன்சப்ஸ்கிரைபர் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங்.